ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு உண்மை சம்பவம். என்னோடய சரவண் மேடு வந்து அவங்கெல்லாம் வந்து இந்த ஷெட்யூல் ட்ரைப் சேர்ந்தவங்க. அந்த அவங்க குடும்பத்தில் ஃபஸ்ட்டு அந்த அவங்க பொண்ணு தான் வந்து ஃபஸ்ட்டு டிகிரி ஹோல்டரு. அந்த லாஸ்ட் இயர் எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டாப்புல. கல்யாணம் பண்ணோடனே அந்த பொண்ணு டிகிரி படித்த பொண்ணு, அந்த பையன் அவ்வளோ படிக்கல போல் இருக்கு, டென்த்து கூட பாஸ் ஆகல போல் இருக்கு. ஆனால் வந்து ஆட்டோ ஓட்டி ஒரு நாளைக்கு மூவாயிரம் சம்பாதிக்கிற அளவுக்கு சாமர்த்தியம் இருக்குது. ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத நல்ல பையன். அது வரைக்கும் ஓகே. கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருந்தாங்க. குழந்த பிறந்தது, எல்லாம் ஆச்சு. குழந்த பிறந்து இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு அடிக்கடி வயிற்று வலினால் துடிக்கிறாப்புல. இதில் என்னென்னு சொன்னால், என்னோடய சரவண் மேடு சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, வசிய மருந்துன்னு வைப்பாங்களாம். அது வந்து அந்த பையன் வீட்டில் வச்சுருக்குறாங்க. அவங்க பேச்சை கேட்கணுங்கிறதுக்கோசரம் என் பொண்ணு அது வச்சதுனால அந்த பொண்ணுக்கு அடிக்கடி வயிற்று வலி வருது, ரொம்ப கோச்சிக்குது, சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் வயிற்று வலிக்குதுங்குது, வசிய மருந்து வச்சுட்டாங்க. இது அவங்க அவங்களில் வந்து இது அதிகமாக நடக்குதுன்னு நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். வந்து அதிகமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுக்கிறது பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் இதை கேட்டோன்னே எனக்கு ஷாக் ஆகிடுது. ஒரு இளம் பெண்ணு இருபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா இருபத்தி மூணு வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. இந்த மாதிரி வந்து வயிற்றுல வந்து வசிய மருந்து சாதாரணமாக இருந்தாலே நம்மளுக்கு உடம்புல ஆகப்பட்ட பிரச்சனை வருது. இது மாதிரிலாம் மருந்தை வந்து ஒரு இன்னும் டாக்டர் மாதிரி யாரோ ஒருத்தவன் கிராமத்தில் உட்காந்துக்கிட்டு எதையோ கொடுத்து அது வயிற்றுக்குள்ளே போய் கல் மாதிரி ஒட்டிக்கிட்டு அது வந்து வெளியில் போகாமல் அது வந்து அந்த குழந்தைக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொன்னது தான் என்னோடய சரவண் மகேஷ் சொல்கிறது தான் ரொம்ப ஷாக்காக இருந்தது. என்னென்னு கேட்டால், ரெண்டாயிரம் செலவாகும்னா எதுக்குன்னு கேட்டேன். எதுக்குன்னு கேட்டதுக்கு, அந்த மருந்தை எடுக்கணும், யார் எடுக்கிறதுன்னு கேட்டேன். நான் டாக்டர்கிட்ட போய் காமிச்சு காமி இதெல்லாம் வந்து சரி கிடையாது, டாக்டர் ஸ்கேனோ எக்ஸ்ரேவோ பண்ணி எதாவது உண்மையிலே எதாவது இருந்தால் பிரச்சனை இருந்தால் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை டாக்டரால் முடியாது, இது வசிய மருந்து எடுக்கிறதுக்குன்னு சில ஆளுங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட அழைச்சிட்டு போகணுன்னு சொன்னோன்னே, வசிய மருந்து வைக்கிறாங்கன்னு உண்மையிலே வசிய மருந்து வைக் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வைக்கிறாங்கன்னே வச்சுக்கிங்க. அது ஏதோ சாப்பாட்லேயோ எதுலையோ கலந்து தெரியாமல் கொடுத்துட்றாங்க, இவங்களும் சாப்பிட்றாங்க. ஓ, அது வரைக்கும் கரெக்டு. பட் எடுக்கிறதுனா இது எப்படி, இது இவங்க என்ன படிச்சிருக்காங்களா, எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நினச்சாலே பயமாக இருக்குங்க. இப்போ இந்த செஞ்சுரி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாவது வருஷம் வந்துட்டோம் நம்ம. இவ்வளோ ஒரு சயின்ஸ் முன்னேறி இருக்க சமயத்தில் ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் எப்படிலாம் விளையாடுறாங்க பாரு. அது யாராக வேணா இருக்கட்டும், மாமனார் சைடு மாமியார் சைடாக இருக்கட்டும், அம்மா சைடாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அது கேட்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. அந்த ஃப்யூச்சரில் அந்த குழந்த உடம்பு என்ன ஆகும்? நல்ல ஹெல்த்தியான பேபி, நல்ல பொண்ணு, நல்லா வந்து ஒரு ஆக்டிவாக சுறுசுறுன்னு இருக்க ஒரு பொண்ணு. காலையில் எங்கள் வீட்டுக்குள்ளே அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப்புக்கு வருவாப்புல அந்த பொண்ணு. வரும்போது பார்த்தா அப்படியே எங்கள் வீட்டுக்காரனை நானும் பேசிக்குவோம், ஏன் மகாலட்சுமி டக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி இருக்குன்னு ஒரு மாதிரி பிரைட்டாக வீட்டுக்குள்ளே வரும்போதே அப்படியே எங்களுக்கு பளிச்சுன்னு வருவாள். சின்ன பொண்ணு, நல்ல ஹெல்தி சாப்பாடு. அவங்க சாப்பாடெலாம் ரொம்ப ஹெல்தி சாப்பாடு சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டில் எல்லாம் அந்த ஜொன்ன ரொட்டின்னு சாப்பிடுவாங்க, ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. நல்ல ஹெல்த்தியான நல்ல ஒரு அழகான குழந்த அது.
இப்படி அந்த குழந்தை வாழ்க்கையில் இப்படி எல்லோரும் சேர்ந்து விளையாடுறாங்களேன்னு நினச்சா ரொம்ப பயமாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம வந்து செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த சென்சிட்டிவான விஷயத்தில் நம்ம யார் சொன்னாலும் அவங்க யாரும் கேட்க போகிறது இல்லை. அது என்ன ஆகும்னு தெரியல. அந்த உடம்பு நல்ல ஹெல்த்தியான ஒரு குழந்தை உடம்பை போட்டு எல்லோரும் சேர்ந்து பாழ்படுத்துகிறாங்களேன்னு நினச்சா இது கைமீறி போன விஷயங்கும்போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, வருத்தப்பட தான் முடியும். அது கைமீறி போச்சு. இப்போ நம்ம சொன்னாலும் யாரும் ஒத்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா அவங்க ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்குறாங்க. அதனால் நம்மளோட வார்த்தைகள்லாம் எடுபடாதுங்கும்போது கையில் சைலண்ட்டாக இருக்கிறது தான் பெட்டர்னு நானும் விட்டுட்டேன். ரெண்டாயிரம் செலவு பண்ணி, ரெண்டாயிரம் பற்றி இல்லைங்க, ரெண்டாயிரம் செலவு பண்ணி அது எப்படி எடுக்கிறது? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க, பயமாகவும் இருக்குது.